என் பெயர் விஜயலட்சுமி உத்தராபதி. எனக்கு இந்த இஸ்லாத்தை பற்றி மூன்றே மூன்று கருத்துக்கள் தான் நன்றாக தெரியும், அதிகமாக தெரியாது. உண்மையை சொல்லப்போனால் இஸ்லாமியர்கள் வந்து பெரும்பாலானவர்கள், எல்லாரையும் சொல்ல முடியாது, பெரும்பாலானவர்கள் தர்மவான்கள், பெரும்பாலானவர்கள் ஒழுக்கமானவர்கள். மேலும் இவர்களிடையே சாதி இல்லாததால் அடிதடி குறைத்த குறைவாக இருக்கிறது, ஒற்றுமை அதிகமாக இருக்கிறது என்பது என் கருத்து. இது இதுதான் என்னுடைய முஸ்லீம் இஸ்லாமியை பற்றி ஒரு முக்கியமான கருத்துக்கள். பரவாயில்ல, மற்ற மதங்களை விட இவர்கள் வந்து ரொம்ப ஓரளவுக்கு ஒற்றுமையாகவும் குறிக்கோள்களோடு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. இப்போது என்னுடைய கேள்வி என்னென்னா, இப்போ மத நல்லிணக்கம், மனிதாபிமானம், மனிதநேயம், இந்த மூன்றிற்குமே ஒரு விலை இருக்கிறது, விலை வைத்திருக்க வைக்கப்பட்டிருக்கிறது. அது என்னென்னா, ஒரு பேரிழப்பு, பே பேரழிவு அல்லது ஒரு பேரிடர் வந்தால் மட்டுமே எல்லாமே வந்து ரொம்ப ஒற்றுமையாக மூணுமே ஒரு அப்படியே பூ மாதிரி மலர்ந்து வெளியில் வந்துடுது. இப்போ நமக்கு வந்து இந்த சுனாமி சமயத்திலேயோ இல்லைன்னா அந்த கும்பகோணம் தீக்குழிப்போ எல்லாருக்கும் தெரியும், எல்லாம் ஒரே குழியில் போட்டாங்க சடலங்களை எல்லாம். மனிதாபிமானமும் மனித நேயமும் ஒற்றுமையாக கைகோத்து எல்லா செயல்களும் புரிந்தது. இதையே வந்து சாதாரணமாக நம்ம எல்லாரும் அதை ஒற்றுமையாக நடத்தி காட்டினா நம்ம எவ்வளோ பெரிய மிக முக்கியமான ஒரு இதை உயர்வை எட்ட முடியும். அது ஏன் இன்னும் நமக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது, ஏன் நம்ம எல்லாரும் இந்த நிலைமைக்கு வரமாட்டேங்கிறோங்கிறது என்னுடைய ஆதங்கமான கேள்வி.
ஏதாவது பெரிய வெள்ளம், சுனாமி, பஞ்சம் இதெல்லாம் வந்த அன்னைக்கு மனித நேயம் அப்படியே பொத்துக்கிட்டு வந்துடுது. மற்ற சமயத்தில் யாரும் அதை கண்டுக்கிறது இல்லை. இது ஏன் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்குறாங்க. நான் சொல்கிறேன், அப்போதாவது வந்ததே சந்தோஷப்பட்டு கொள்ள வேண்டும். ஆகவே அந்த சமயங்களிலே இந்த பேரிடர்கள் வருகிற போது <clears throat> நமக்கு துயரம் தருகிற பல சம்பவங்கள் நடந்தாலும் அதிலே நமக்கு ஆறுதல் தருகிற விஷயமே இதுதான். ஆறுதல் தருகிற விஷயமே மதங்களை கடந்து, சாதிகளை கடந்து, நாட்டை கடந்து, இனத்தை கடந்து அத்தனை பேரும் ஒரு மனித நேயத்தோடு எழுந்து நிற்கிறார்களே, இது ஒரு தீமையில் விளைந்த ஒரு நன்மையாக நான் கருதுகிறேன். அவ்வளவு இழப்புகளுக்கு மத்தியிலும் மனித சமுதாயத்திற்கு கிடைத்த ஒரு நன்மை என்பதாக நான் அதை கருதுகிறேன். ஏனென்றால் எங்கோ பாதிக்கப்பட்ட இந்தோனேஷியாவில் இருக்கிறவங்களும் இங்கிருந்து உதவுகிறான் இல்லையா? நமக்கு கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாமல் முன்பின் பார்த்திராத, கேள்விப்பட்டிராத, மேப்பில் மட்டும் பார்த்திருக்கிற அந்த ஊருக்கு இங்கிருந்து உதவித்தொகையை நாம் அனுப்புகிறோம். ஆக இது ஒரு இறைவன் தந்த அதிர்ச்சி வைத்தியமோ என்று கூட எனக்கு என்ன தோன்றுகிறது. மனிதர்களுக்கு மத்தியிலே ஒரு ஒற்றுமையை உண்டாக்குவதற்காகவும், மனித நேயத்தை வளர்ப்பதற்காகவும், மனிதர்களை உசுப்பி விடுவதற்காக இறைவன் தருகின்ற ஒரு அதிர்ச்சி வைத்தியமா என்று கூட சமயங்களிலே என்ன தோன்றுகிறது. இப்போது ஏன் இப்படி மனிதன் நடந்து கொள்கிறான் என்ற ஒரு கேள்விக்கு வருகிற போது, பொதுவாக சொல்வார்கள், மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறிவிட்டான், மனிதர்கள் மாறிக்கிட்டே போறாங்க, நாள் போக போக அவரிடத்திலே மனித நேயம் குறைந்து கொண்டு வருகிறது, அது வருகிறது என்று ஒரு கருத்து எப்போதுமே எல்லா நூற்றாண்டுலையும் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. எப்போ வேணாலும் ஒரு நூறு வருஷம் கழிச்சு இதை தான் சொல்ல போறாங்க. ஆனால் உண்மை அதுவல்ல. இஸ்லாமிய நோக்கிலே இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணுகிற போது என்ன படுகிறது என்று சொன்னால், எல்லாரையும் இறைவன் நல்லவர்களாகத்தான் படைத்திருக்கிறார். குர்ஆன் சொல்லுகிறது, இறைவன் தனது ஆவியை ஊதி மனிதனை படைத்தேன், என்னுடைய ஆவியை ஊதி நான் மனிதனை படைத்தேன் என்று திருமறையிலே ஒரு வசனம் இருக்கிறது. ஆக மனிதனுக்கு உள்ளே இறைவனுடைய ஆவி இருக்கிறது. ஆக இறைவனிடத்திலே இருக்கிற பல சிறப்பு தன்மைகள் இவனிடத்திலே உண்டு. இறைவன் அன்பாளன், அருளாளன், மன்னிக்கின்ற மனப்பான்மை உடையவன், இரக்க குணமுடையவன், இதெல்லாம் இறைவனுடைய பண்புகள். இந்த பண்புகள் எல்லாம் கூட இவன்கிட்ட இருக்கு. ஆனால் அதே சமயத்தில் இதற்கு நேர் எதிர்மாறான ஒரு பண்பு இருக்கு அவங்ககிட்ட. சாத்தான் என்று ஒரு சக்தி இருக்கிறது, மனிதனை கெடுக்கிற ஒரு சக்தி இருக்கிறது. சூழ்நிலைகள் மனிதனை கெடுக்கின்றன. சூழ்நிலைகளுடைய தாக்கத்தால், சுயநலத்தினால், மன இச்சைகளுடைய உந்துதலினால், இது இப்படி பல காரணங்களினால் இன்னொரு புறம் அதனுடைய எதிர்ப்பு சக்தி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு. அந்த ரெண்டு கடையில சண்டை நடந்துகிட்டே இருக்கு. ஒரு நல்ல சக்திக்கும் தீய சக்திக்கும் இடையிலே ஒரு நிரந்தரமான ஒரு சண்டை நடந்து கொண்டே இருக்கிறது. சாதாரண சமயத்தில் சாதாரண மனிதர்கள் இந்த சமயங்களில் அவரிடத்தில் இந்த தீய சக்தி கொஞ்சம் அதிகமாக ஜெயித்திருக்கும். அதுக்கு பலியாகி அதன் பக்கமாகவே அவங்க போயிடுறாங்க. நல்லவர்கள் எப்போதும் நல்லவர்களாக தான் இருக்கிறார்கள். அவரிடத்துல இந்த சக்தி அதிகமாக இருக்கு. இந்த நன்மை புரிகிற சக்தி அவரிடம் நல்லவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சாதாரண மனிதர்கள் இது போன்ற மனுஷங்களிலே அந்த பொருளாசை, பேராசை, இதுல ஒரு மயக்கத்துல ஆழ்ந்துரும். குர்ஆன் அப்படித்தான் சொல்லுது, அது ஒரு மயக்கம். அல்ஹாக்கு முத்தகாதுர், கூடுதலாக செல்வம் சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம் இவனை ஒரு மயக்கத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. எப்படி போதை ஒரு மயக்கமோ அது மாதிரி பொருள் வரியும் ஒரு மயக்கம் தான். இந்த மயக்கத்துல மூழ்கி இருக்கிறதுனால இந்த மனிதர்கள் படுற கஷ்டம் அதெல்லாம் எதுவுமே அவனுக்கு தெரியல. இப்படி மயக்கத்துல மூழ்கி இருக்கிற போது இறைவன் ஒரு அதிர்ச்சி வைத்தியத்தை கொடுக்கிறான். அப்ப அந்த மயக்கத்திலிருந்து கொஞ்சம் வெளிப்பட்டு, ஆஹா, இத்தபடி துன்ப இப்படிப்பட்ட துன்பப்பட்ட வேளையிலுமா நாம் சும்மா இருந்து கொண்டிருப்பது, நம்மை பற்றி மட்டுமா நாம் சிந்திப்பது, சமுதாயத்தை பற்றி சிந்திக்க வேண்டாமா என்ற ஒரு உந்துதலின் காரணமாக அவற்றையெல்லாம் தூர தூக்கி போட்டுட்டு உடனடியாக அவனுடைய மனிதநேயம் மேலே வந்து விடுகிறது. ஆக சாதாரண மனிதர்கள் இந்த நெருக்கடி சமயத்தில் மட்டும்தான் வெளிப்படுகிறார்கள், நல்லவர்கள் எப்போதுமே வெளிப்படுகிறார்கள். ஆக மனுஷன் இப்படி இருக்கக்கூடாது, எப்போதும் நல்லவனா இருக்கு. ஒரு நெருக்கடி வந்தாதான், ஒரு பெரிய சோதனை வந்தால்தான் மனிதநேயம் நம்மிடத்தில் உள்ள வர வேண்டும் என்ற உணர்வோடு வாழாமல் எப்போதும் பிறருக்கு உதவுகின்ற ஒரு மனப்பான்மையோடு மனிதன் வாழ வேண்டும். தன்னுடைய நல்ல பண்புகளை அவன் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட நோக்கம் என்ன என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் மூன்று காரணங்களை சொல்லுகிறது. மனிதன் இந்த உலகத்திலே வந்த நோக்கத்தை பற்றி சொல்லுகிற போது, ஒன்று, இறைவனை வணங்குவதற்காக வந்தாய், இறைவனை வணங்குவதற்காக வந்தாய். இரண்டாவது, உனக்காக நீ வந்தாய், உனக்காக நீ வாழ வேண்டும். நீ சம்பாதிக்கணும், நீ நல்லா இருக்கணும், உன் குடும்பம் நல்லா இருக்கணும், இதுக்காக இந்த உலகத்தில் வந்திருக்கிறாய். மூன்றாவது, பிறருக்கு உதவி செய்வதற்காக இந்த உலகத்திலே வந்திருக்கிறாய், பிறரை வாழ வைப்பதற்காக வந்திருக்கிறாய். அதைத்தான் அரபியிலே ஹுகூக்குல்லா, ஹுகூக்கு நப்ஸ், ஹுகூக்குல் இபாத் என்று சொல்வார்கள். இறைவனுக்காக வாழ்வது, நமக்காக வாழ்வது, பிறருக்காக வாழ்வது, இந்த மூன்று நோக்கத்திற்காக வந்திருக்கிறாய். இந்த மூன்றையும் நீ செய்ய வேண்டும். இந்த மூன்றில் எதையும் விட்டுவிடக்கூடாது. பிறருக்காக வாழ்ந்து ஒன்றை அழித்துக் கொள்ளாதே. சுவர் இருந்தால் தானே சித்திரம். ஆக நான் பிறருக்கு செய்கிறேன் செய்கிறேன்னு ஒன்றை அழித்துக் கொள்ளாதே. எப்போதும் இறைவனை மட்டுமே வணங்கி கொண்டு இருக்காதே, மனிதர்களை விட்டு விடாதே. ஆக இந்த மூன்றுக்கும் இடையே ஒரு சமநிலை. இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், எனக்கு செய்ய வேண்டிய கடமைகள், பிற மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், இந்த மூன்றுக்கிடையே ஒரு சமநிலையான வாழ்க்கை அமைத்துக் கொண்டால் எப்போதும் நீ மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய கருத்து.